புற்றுநோய்க்கு மருந்து வந்தாச்சு. உலகத்தையே ஆச்சரியப்படுத்திய russia பயன்பாட்டுக்கு உகந்தது தானா? இது பற்றி பார்ப்போம்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Taste Daily. Taste the Daily.
உலகையே அச்சுறுத்தி வரும் புற்றுநோய்க்கு வெற்றிகரமா மருந்து கண்டுபிடித்துள்ளதாக russia அறிவிச்சிருக்கு. விரைவில் புற்றுநோய்க்கான இந்த மருந்தை வெளி உலகுக்கும் அறிமுகப்படுத்த போறாங்க. இந்த தடுப்பூசி சந்தையில் விரைவில் அறிமுகமாகும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. எனினும் புதிய மருந்து பயன்பாட்டுக்கு உகந்தது தானா, பக்க விளைவுகள் ஏற்படுமா என்ற கேள்விகள் மக்களிடையே எழுந்திருக்கு. உலகின் கொடிய நோய்களில் புற்றுநோயும் ஒன்று. மருந்து கண்டுபிடிக்கப்படாத இந்த நோயால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டில் சுமார் ரெண்டு கோடி புதிய புற்றுநோயால் புற்றுநோயாளிகள் கண்டறியப்பட்டிருக்காங்க. இவர்களில் தொண்ணூத்தி ஏழு லட்சம் பேர் இறந்து போயிருக்காங்க. உலக சுகாதார நிறுவனம் புள்ளி விவரம் இதனை தெரிவிச்சிருக்கு. பொதுவா ஆண்கள் மற்றும் பெண்கள் இருபாலரும் வெவ்வேறு வகையான புற்றுநோய்களால் பாதிக்கப்படுறாங்க. உலக அளவில் ஆண்களுக்கு நுரையீரல், புரோட்டோடே புரோஸ்டேட் மற்றும் பெருங்குடல் புற்றுநோய்கள் அதிகம் வருது. பெண்களுக்கு மார்பக புற்றுநோய், நுரையீரல் புற்றுநோய் மற்றும் பெருங்குடல் புற்றுநோய் அதிகமாக காணப்படுது. சில ஆய்வுகளின்படி இளம் வயதினரிடையே, அதாவது ஐம்பது வயது கீழ் இருக்க ஆண்களை விட பெண்களுக்கு புற்றுநோய் பாதிப்பு விகிதம் அதிகரித்து வருது. புற்றுநோய் ஒரே ஒரு காரணத்தால வரதில்லை, அதற்கு பல காரணங்கள் இருக்கு. ஒருவரின் மரபணுவில் ஏற்படும் சில மாற்றங்கள் அந்த செல்கள் கட்டுப்பாடில்லாமல் பெருகும் பொழுது புற்றுநோய் உருவாகிறது. இந்த மரபணு மாற்றங்கள் பல காரணங்களால் தூண்டப்படுது. வாழ்க்கை முறை மற்றும் சுற்றுச்சூழல் காரணிகளே பெரும்பாலான புற்றுநோய்களுக்கு முக்கிய காரணமா அமையுது. புகைப்பிடித்தல், புகையிலை மெல்லுதல் போன்றவை நுரையீரல், வாய், உணவுக்குழல் போன்ற பல புற்றுநோய்களுக்கு முக்கிய காரணமா இருக்கு. ஆரோக்கியமற்ற உணவு, உடற்பயிற்சி இன்மை உள்ளிட்டவை மார்பக புற்றுநோய், குடல் புற்றுநோய் போன்ற பல புற்றுநோய்களின் அபாயத்தை அதிகரிக்கும். அதிக மது அருந்துவது கல்லீரல் மற்றும் வாய்வழி புற்றுநோய்க்கான வாய்ப்பை அதிகரிக்குது. மேலும் அதிக நேரம் சூரிய ஒளியில் இருப்பதால தோல் புற்றுநோய் வரக்கூடிய ஆபத்துக்கள் அதிகம் இருக்கு. காற்று மாசுபாடு மற்றும் தொழில்துறை ரசாயனங்கள் புற்றுநோய்க்கான ஆபத்தை அதிகரிக்குது. புற்றுநோய்க்கான மருந்துகளை கண்டுபிடிக்கும் பணியில் உலகம் முழுவதும் மருத்துவ வல்லுநர்கள், விஞ்ஞானிகள் பல ஆண்டுகளாக ஈடுபட்டுட்டு வராங்க. இந்த சூழலில் புற்றுநோய்க்கான தடுப்பூசியை உருவாக்கியுள்ளதாக ரஷ்ய நாட்டின் சுகாதாரத்துறையின் கதிரியக்க மருத்துவ ஆராய்ச்சி மைய இயக்குனர் ஆண்ட்ரே கப்ரின் தெரிவிச்சிருக்கார். ரஷ்யாவின் ஃபெடரல் மருத்துவம் மற்றும் உயிரியல் நிறுவனம் புற்றுநோய்க்கான தடுப்பூசியை என்டெரோமிக்ஸ் மருத்துவ பயன்பாட்டுக்கு தயாராக இருப்பதாக அறிவிச்சிருக்காங்க. இந்த தடுப்பூசி கோவிட் நைன்டீன் தடுப்பூசிகளைப் போலவே எம்ஆர்என்ஏ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி உருவாக்கப்பட்டிருக்கு. இது உடலில் உள்ள நோய் எதிர்ப்பு மண்டலத்தை தூண்டி புற்றுநோய் செல்களை அடையாளம் கண்டு அழிக்கும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கு. ஏற்கனவே இந்தியாவில் கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் சில மருந்துகள் இருக்கு. வைரஸ் கிருமிகளால் ஏற்படக்கூடிய பிரச்சனையை தடுக்க தடுப்பூசிகள் நம் நாட்டில் கிடைக்கின்றன. இது புற்றுநோயினால் ஏற்படும் தாக்கத்தை தொண்ணூத்தி ஐந்து முதல் தொண்ணூத்தி எட்டு சதவீதம் வரை வராமல் தடுக்கப்படுகிறது. மெலனோமா புற்றுநோய், அதாவது தோல் நோய், ஆஸ்திரேலியா போன்ற மேலை நாடுகள்ல அதிகமாக காணப்படுது. இதற்கு தடுப்பூசிகள் சோதனை அளவில் தான் இருக்கு, இன்னும் நடைமுறைக்கு வரவில்லை. தற்பொழுது russia கண்டறிந்துள்ள தடுப்பு மருந்து பல கட்ட பரிசோதனைக்கு பின் அறிவிக்கப்பட்டிருக்கு. எனினும் இது ஆரம்ப கட்டத்தில் தான் இருக்கிறது. ரஷ்ய அரசின் அதிகாரப்பூர்வமான ஒப்புதலுக்காக இந்த மருந்து காத்திருக்கிறது. ஒப்புதல் கிடைத்ததும் இது மக்களின் பயன்பாட்டுக்கு வரும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கு. பொதுவா எந்த ஒரு புதிய மருந்தும் சந்தைக்கு வருவதற்கு முன் அது பாதுகாப்பானதா, பக்க விளைவுகள் ஏற்படுமா என்பதை உறுதி செய்ய வேண்டும். அவசரமாக பயன்படுத்தப்படும் எந்த ஒரு மருந்தும் கடுமையான விளைவுகளை ஏற்படுத்தலாம். russia கண்டறிந்துள்ள புற்றுநோய் மருந்து இன்னும் சந்தைக்கு வரல. அதற்கு முன் அது பாதுகாப்பானதா, பக்க விளைவுகள் ஏற்படுமா என்பதை உறுதி செய்ய வேண்டும். அவசரமா பயன்படுத்தப்படும் எந்த மருந்தும் கடுமையான விளைவுகளை ஏற்படுத்தும். russia கண்டறிந்துள்ள புற்றுநோய் மருந்து இன்னும் அந்த நாட்டின் சுகாதாரத்துறையால் அங்கீகரிக்கப்படவில்லை. பக்க விளைவுகள் குறித்து உறுதி செய்த பிறகுதான் அரசின் அங்கீகாரம் கிடைக்கும். அதன் பிறகுதான் சந்தைக்கு அந்த மருந்து வரும். வெளிச்சந்தையில மருந்து கிடைக்கும் பொழுதுதான் உலக அளவிலான ஆய்வாளர்கள் பகுப்பாய்வுக்கு அந்த மருந்துகளை எடுத்துக்குவாங்க. வெளிச்சந்தையில் மருந்து கிடைக்கும் போதுதான் உலக அளவில் ஆய்வாளர்கள் பகுப்பாய்வு செய்வாங்க. russia வில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ள மருந்தானது பக்க விளைவுகள் அல்லது பிற தாக்கங்களை கொண்டிருக்குமா என்பதெல்லாம் அப்பொழுதுதான் முழுமையாக தெரிய வரும். எப்படி ஆனாலும் புற்றுநோய்க்கு மருந்து கண்டறியப்பட்டுள்ளது என்பதே நம்பிக்கை அளிப்பதாக இருக்கிறது. இந்த இது உண்மையாகும் பட்சத்தில் புற்றுநோயாளிகளுக்காகட்டும் மருத்துவ உலகத்திற்கே இது ஒரு வரப்பிரசாதமாக அமையும். இது போன்ற தகவல்களுக்கு கிங் டிவியுடன் இணைந்திருங்க. நன்றி.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Taste Daily. Taste the Daily.